இப்போ கிரிக்கெட் உலகத்தில் India versus England test match வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போடு போயிட்டுருக்கு. அதில் இன்னொரு பெரிய விமர்சனம், சர்ச்சை அப்படின்னு ஒன்று பார்த்தோன்னா அந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். ஒன்றும் இல்லை, ஜஸ்பிரித் பும்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே அவருக்கு வந்து பேக் இன்ஜுரி இஷ்யூஸ் இருக்குது. இதனால பிசிசிஐ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் ஒரு லீத்தல் வெப்பன், அவரை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு ஒரு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வச்சு சரி ஒரு அஞ்சு மேட்ச் இருக்குன்னா அதில் மூணு மேட்ச் இவர் விளாண்டா போதும் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் அது இந்த தடவை எப்படி போயிருக்குன்னா, ஒரு மேட்ச்சில் அவருக்கு வந்து ஒரு பத்து ஓவர் போட்டால் போதும், மீதி ஒரு இருபது ஓவர் பதினஞ்சு ஓவர்லாம் வேணாம், அந்த அளவுக்கு வந்துட்டு மெடிக்கல் ஸ்டாஃபை வச்சு அனாலிசிஸ் பண்ணி அவருக்கு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை வந்து ஷேர் பண்ணி தராங்க. பட் இது வந்து எல்லா பக்கமுமே ஒரு பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆனால் அந்த பக்கம் பார்த்தோன்னா பென் ஸ்டோக்ஸ் வந்து அவருமே வந்து ஒரு ரொம்ப பெரிய இன்ஜுரியிலேருந்து தான் வெளில வந்திருக்காரு. அதாவது போன டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரினால பாதி மேட்ச்லேயே வெளில போய் தென் சர்ஜரி பண்ணி ஒரு அஞ்சு மாதம் பெட் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறமா தான் இப்போ திரும்பி அவர் கேப்டனாக விளாட வந்திருக்காரு இங்கிலாந்து டீமுக்கு. ஆனால் அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து எக்ஸ்ட்ராவாகவே ஓவர்ஸ் போட்டு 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 நல்ல பேஸை ஏற்றிக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இப்போ பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. சரி, இப்போ என்னடா அது திரும்பி இதே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே பவுலர்ஸ் எல்லாருமே ஒரு விஷயத்துக்கு ஆளாக்கப்படுவாங்க. என்னன்னா இன்ஜுரினால அவங்களோட லைஃபு, கேரியர் எல்லாமே எண்டாயிருக்கு. அதில் ஒரு சில பேர் வந்து இன்ஜுரி வச்சுக்கிட்டே நிறைய ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அண்ட் then வந்து திரும்பி அவங்க கம்பேக் கொடுத்து இப்படி போயிட்டுருக்காங்க. அப்படி ஒரு மூணு பேரை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஷிஷ் nehra. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு வந்து ரெண்டாயிரம் இயர்லி டூ தௌசண்ட்லேருந்து இருக்காரு. பதினெட்டு வருஷமா இந்தியாவுக்காக உழைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய இந்த பதினெட்டு வருஷ ஜேர்னியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு சர்ஜரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு இடத்துல சொல்றாரு. அப்போ ஏர்லிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் அவர் ரொம்ப பெரிய ஒரு பவுலராக இந்தியாவுக்கு இருந்தார். அப்போ வந்து இந்தியன் டீம்ல ரொம்ப பெரிய பிரச்சனை இருந்துச்சு. என்னன்னா ஜாகிர் கான், அஜித் அகர்கர், அப்புறம் ஆஷிஷ் nehra, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வருவார் ஒருத்தர் போவார், இந்த மாதிரி ஒரு இன்ஜுரி டீமாவே தான் இருக்கும் பவுலர்ஸ் மத்தியில். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃபர்ஸ்ட் இவருக்கு ஒரு நீ இன்ஜுரி, அதுக்கு அடுத்து பார்த்தா பேக் ஸ்பாசம், அடுத்து பேக் இன்ஜுரி, இந்த மாதிரி பல இன்ஜுரி அவருக்கு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு பெரிய இன்ஜுரி வந்து போனவர் ஒரு கிட்டத்தட்ட நாலு வருஷம் கழிச்சு தான் கம்பேக்கே கொடுத்தாரு. அப்படி அவரோட கம்பேக்கை கரெக்டாக அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப் ஜெயிக்கிறதுக்கு இவர் ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்தார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்படியே பொறுமையாக வந்து டொமஸ்டிக் ஆடினாரு, அப்புறம் ஐபிஎல் ஆடினாரு, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. இதுக்கு அடுத்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா irfan pathan. ரெண்டாயிரத்தி மூணுல ஜகீர் கானுக்கு ஒரு இன்ஜுரி ஆகுது. அந்த இன்ஜுரிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்தவர் தான் அப்போதைய இளம் வயது, எப்படி சொல்றது, ரொம்ப பெரிய ஒரு பேசர் இந்தியாவுக்கு. ஸ்விங்கர்ஸ், அவுட் ஸ்விங்கர்ஸ், இன் ஸ்விங்கர்ஸ்னு போட்டு மிரட்டிட்டு இருந்தாரு, கலக்கிட்டு இருந்தாரு. அதே போல பேட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. இவர் வந்து ஒரு ரொம்ப பெரிய லெஜண்ட் ஆவார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு பீரியட்லாம் செம்மையா இது பண்ணிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி ஏழுல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு முக்கியமான ஒரு பிளேயரா இவர் irfan pathan இருந்தாரு. டீமுக்கு தேவையான அந்த ரன்ஸ் வந்து, அதாவது இப்போ டப்புன்னு நிறைய விக்கெட் விழுந்துருச்சு, இவர் தான் இருக்கார் அப்படின்னா அடித்து கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயராகவும் இருந்திருக்காரு. பவுலிங்லேயும் வந்து ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. ஹேட்ரிக்லாம் எடுத்திருக்காரு டெஸ்ட் மேட்சஸில். இப்படி த ரொம்பவே சூப்பராக அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நீ இன்ஜுரி வருது. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறமா நிறையா மேட்சஸ் வந்து அவர் இன்ஜுரினாலேவே உட்கார வைக்கப்படுறாரு, நிறையா ரெஸ்ட் ஆகுறாரு. அண்ட் then வந்து இன்ஜுரிஸ்னால சர்ஜரி இப்படியே போக்கி ரெஸ்ட் ஆகி ரெஸ்ட் ஆகி அவருடைய எப்படி சொல்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இதுக்கப்புறமா அவருக்கு பெருசாக வாய்ப்புகளே கிடைக்காம போய் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இன்டர்நேஷ்னல் ஃபார்மேட்ஸ்லேருந்து வந்து நான் ஓய்வு அறிவிக்கிறேன் அப்படின்னாரு. பட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்லேயும் இல்லை ஐபிஎல்லையும் வந்து சைட் பை விளாண்டுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய வந்து ப்ரொஃபஷனல்னு பார்த்தா கிரிக்கெட் தான். இன்டர்நேஷ்னல் விளாடலனாலும் அவங்க வந்து சரிவர டொமஸ்டிக் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க செயல்பட்டுட்டு தான் இருந்தாங்க. பட் இவர் விஷயத்தில் பார்த்தோன்னா இன்ஜுரியில் வந்துட்டு இவருக்கு அடுத்தடுத்து அவருடைய இதை வந்து டெவலப் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ ஆஷிஷ் நெஹ்ராலாம் வந்து இன்ஜுரி ஆனாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு அவரோட பேஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தார். பட் இர்ஃபான் பத்தானால பேஸை மெயின்டைன் பண்ண முடியல, அவரால் பெருசாக டெவலப்மெண்ட் காட்ட முடியல, ஃபார்ம் அவுட் ஆயிடுச்சு. அதனாலே அவருக்கு நிறையா வாய்ப்புகள் கிடைக்காமலே போயிடுச்சு. சரி, இதுக்கு அடுத்து யாரை பற்றி அப்படி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா munaf patel தாங்க. munaf பட்டேலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்ட் கப் நம்ம ஜெயிக்கிறதுல ஒரு நல்ல மீடியம் பேசராக நமக்கு இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஆனால் நல்லா தான் பந்து போட்டுட்டு இருந்தாலும் அடுத்து நல்ல ஒரு விஷயத்துக்கு வருவார்னு பார்க்கும்போது அதே வருஷம் இங்கிலாந்து டூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சை பிடிக்க போய் கீழே வலிக்கு விழுவார். வலிக்கு விழுந்ததில் ஒரு ஆங்கிளில் வந்து இன்ஜுரி ஆகும். இந்த ஆங்கிள் இன்ஜுரி அவருடைய மொத்த கிரிக்கெட் வாழ்க்கையை, அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் வாழ்க்கையை திருப்பி போடுமான்னு கேட்டால் போட்டுருச்சுங்க உண்மையிலே. அதுக்கப்புறமா அவருக்கு பெருசாக வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா ஆங்கிள் இன்ஜுரி, அவரால் பெருசாக பவுலிங் போட முடியாமல் வெறும் டொமஸ்டிக்ஸ் மட்டும் விளையாண்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து வச்சு பார்த்தோம்னா பவுலர்ஸ் ஹிஸ்ட்ரி வந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு மூணு பேரை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதில் இன்ஜுரினால பலிக்கடான பவுலர்ஸ்னு எடுத்து வச்சு லிஸ்ட் எடுத்து போட்டோம்னா போய்கிட்டே இருக்கும். அதுவும் இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தோம்னா நிறைய பவுலர்ஸ் இருக்காங்க. இப்போ கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு, டெக்னிக்கலாகவும் சரி, அப்புறம் பிளேயர்ஸ்க்கு என்ன மாதிரி ஒர்க் லோட் கொடுக்கணும் இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொன்றும் மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி பண்ணுறாங்க. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. பெருசாக வந்து டேட்டா சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு தான் இது பண்ணுவாங்க. அதனால தான் வந்து நிறையா பிளேயர்ஸை வந்து நம்ம இன்ஜுரினால இழந்தோம். இப்போது ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு, பார்க்கலாம். பும்ராவுக்கு இன்னும் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி ஃபியூச்சரில் போக போகுது, இல்லை மொத்தமாக அவரை ட்ராப் பண்ணிடுவாங்களா, இந்த மாதிரியான நிறையா கேள்விகள் ஒவ்வொருத்தராக முன் வச்சுட்டே இருக்காங்க. நீங்களும் சொல்லுங்கள், இன்ஜுரினால நம்ம என்ன மாதிரியான நல்ல பிளேயர்ஸை இழந்திருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியல. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.